Hi friends, நான் உங்கள் சந்தானம். ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற வடமங்கலம் இப்போ நம்ம வந்திருக்கோம். வடமங்கலம் ஜேபிஆர் காலேஜ் கிட்டே இருக்கிற இந்த நிலத்தை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து 13 ஏக்கர் லேண்டு, வயலூர் கிட்டே இருக்குது. வயலூர்லேருந்து வயலூர் பக்கத்தில் வடமங்கலம் ஜேபிஆர் காலேஜ் அதுக்கு முன்னாடி வருங்க இந்த இடங்க. 13 ஏக்கர் மொத்தம் பார்த்திங்கன்னா 600 அடி வந்து ஃப்ரண்டேஜ். இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. இந்த ரோடு வந்து பஸ் ரூட்டு தான். இது எங்கே போகுதுன்னா ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து சுங்குவாச்சத்திரம் பரந்தூர்லாம் போகிற ரோடு இது. இது இருக்குது பாருங்கள் ஜேபிஆர் காலேஜ், அதுக்கு முன்னாடி இருக்கிற லேண்டு தான் இது. மொத்தம் வந்து 13 ஏக்கருங்க இது. இது எங்கே இருக்குனாக்கா சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வேலேருந்து 500 மீட்டர் தான் இருக்கும். மிஞ்சி போனால் அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. ஓகேங்களா, அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. அங்கேருந்து ரொம்ப பக்கம், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்தும் பக்கம் தான் இது. எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இது விலை பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரை. ஒரு ஏக்கர் 3 கோடி ரூபா சொல்கிறாங்க. ரேட் பேசிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இடம், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் காலேஜ் கட்டோ இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஃப்ளாட்ஸ் கட்டோ இல்லைன்னா கம்பெனி போடோ எல்லாத்துக்குமே வந்து ஏற்ற இடங்க. இல்லை லேண்டாக நீங்கள் பிரித்து விற்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது ரொம்பவும் ஏற்ற இடம். இது வந்து இந்த வடமங்கலம் வயலூர் பக்கத்தில் இருக்குது. ஓகேவா, காலேஜ் எது இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஏற்ற இடங்க இது. ரேட்டு கூட 3 கோடி ரூபா தான். ரேட்டு கூட பேசிக்கலாம். 13 ஏக்கர் இருக்குது. 600 அடி வந்து ஃப்ரண்டேஜ். சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரை கிலோமீட்டர் தான். இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து 600 அடி இதுக்கு வந்து ஃப்ரண்டேஜ். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து 9840514152. இதோட டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. அது இல்லாமல் நேரடியாக எங்களுக்கு ஓனர் தெரியும். ஓனர் வந்து நேரடியாக தெரியும். டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். கூடவே நின்று A to Z எல்லாமே நாங்கள் முடிச்சு தரோம். நன்றி.